नमस्कार, ये आपका YouTube Tamil channel. Hindi में बात करेंगे, आइए। तो इसके पूर्व काल के बारे में, काल में किसी प्रकार विभिन्न प्रकार कैसे उपयोग करना, कैसे बातचीत में उपयोग करना, वो सबके बारे में आपको उदाहरण रूप में दिया था। उसमें आगे दो शब्द, एक चीना, ये चीना CHINA चीना, दूसरा चूना CHUNNA चूना, चीना चूना। சீனானா இழுக்கிறது, பிடுங்குதல் அப்படின்ட்டு அர்த்தம். My சிந்தாகும், my சீன்றகாகும், my சீனாகும். My சீந்தாகும் நான் இழுக்கிறேன். My சீன்றகாகும் நான் இழுத்து கொண்டிருக்கிறேன். My சீனாகும் நான் இழுத்திருக்கிறேன். My சீந்தா தா நான் இழுத்திருந்தேன். My சீன்றகாத்தா நான் இழுத்து கொண்டிருந்தேன். My சீனாத்தா நான் இழுத்திருந்தேன். My சீனுங்கா நான் இழுத்திருப்பேன். இப்போ பாருங்க, அந்த காரணங்கள் சொல்ல சொல்ல உங்களுக்கு வந்து எல்லா வார்த்தையும் உங்க நான் சொல்ல சொல்ல ஆரம்பிக்கும் பொழுதே அடுத்தடுத்த வார்த்தைகள் நீங்க வந்து சொல்லிட்டே இருப்பீங்க. சீனி இழு, நான் இழுக்கிறேன், நான் இழுத்து கொண்டிருக்கிறேன், நான் இழுத்திருக்கிறேன். சீன் அபகரி, பிடுங்கு, இழு. அபகரி, பிடுங்கு, இழு. பசங்க சார் என் ரப்பரை வந்து பிடுங்கிட்டான் சார், மேல ரப்பர் சீன் இல்லையா, பிடுங்கிட்டான். அப்ப சீன் அப்படின்னா பிடுங்குதல், இழுத்தல். चीन मैं चीनता हूँ, मैं चीन रहा हूँ, मैं चीना हूँ, मैं चीनता था, मैं चीन रहा था, मैं चीना था, मैं चीनूंगा। मैं चीनता हूँ, मैं चीन रहा हूँ, मैं चीना हूँ, मैं चीनता था, मैं चीन रहा था, मैं चीना था, मैं चीनूंगा। मैं चीनता हूँ, मैं चीन रहा हूँ, मैं चीना हूँ, मैं चीनता था, मैं चीन रहा था, मैं चीना था, मैं चीनूंगा।
मैं छीनता हूँ, मैं छीन रहा हूँ, मैं छीना हूँ, मैं छीनता था, मैं छीन रहा था, मैं छीना था, मैं छीनूंगा. அப்ப ஒரு சீன் இழு, கவரு, இழுத்தல், பிடுங்குதல் வந்துடுதுங்களா வார்த்தை. அப்புறம் வந்து இன்னொன்று பார்த்தீங்கன்னா சூனா, சூனா, சூனானா தொடுறது. ஒருத்தனை நம்ம தொடுறோம் பார்த்தீங்களா, அது சூனா. बार बार मेरा को चीन चूनता है सर, बार बार मेरा को चूनता है, என்னை இழுத்துட்டு இருக்கிறான், பிச்சுக்கிட்டு இருக்கிறான், தொட்டுக்கிட்டு இருக்கிறான். मैं चूनता हूँ, मैं चूनता हूँ, मैं चूनता हूँ, நான் தொடுகிறேன். मैं चून रहा हूँ, நான் தொட்டு கொண்டிருக்கிறேன். मैं चूना हूँ, நான் தொட்டு இருக்கிறேன். मैं चूनता था, मैं चूनता था, मैं चूनता था, நான் தொட்டு இருந்தேன். मैं चून रहा था, நான் தொட்டு கொண்டு இருந்தேன். मैं चूना था, நான் தொட்டு இருந்தேன். मैं चूनूंगा, நான் தொட்டு இருப்பேன். मैं சூனுங்கா, நான் தொட்டு இருப்பேன். வார்த்தை வருதுங்களா? மை சூன்தாகம், நான் தொழுகிறேன். மை சூன்றகாகும், நான் தொட்டு கொண்டிருக்கிறேன். மை சூனாகம், நான் தொட்டு இருக்கிறேன். மை சூன்தாத்தா, நான் தொட்டு இருந்தேன். மை சூன் ரகாத்தா, நான் தொட்டு கொண்டிருந்தேன். மை சூனாத்தா, நான் தொட்டு இருந்தேன். மை சூன்தா சூனுங்க, நான் தொட்டிருப்பேன். அப்ப நல்லா கவனிச்சு பாருங்க. மேல வந்து சீன் இழுக்கிறது, கவர்தல், இழுத்தல். மை சீன்தாகும், இங்க மை சூன்தாகும். அங்க சி சவுண்டு, இங்க சூ சவுண்ட். சச்சா சி சி சு சூ சூ வருதுங்களா? மை சூன்தாகும், मैं चून रहा हूँ, मैं चूना हूँ, मैं चूनता था, मैं चून रहा था, मैं चूना था, मैं चूनूंगा, मैं चूनता हूँ, मैं चून रहा हूँ, मैं चूना हूँ, मैं चूनता था, मैं चून रहा था, मैं चूना था, मैं चूनूंगा, मैं चूनता हूँ, मैं चून रहा हूँ, मैं चूना हूँ, मैं चूनता था, मैं चून रहा था, मैं चूना था, मैं चूनूंगा. அப்ப சீன் இழுக்கிறது, சீன்தா இழுக்கிறது, சூன் தொடுறது.
அப்போ ஏன் அந்த மாதிரி ஒரே சவுண்டில் சொல்கிறோம்னா நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், பழகிறதுக்கு ஈஸியாக இருக்குன்ட்டு அந்த மாதிரி ஒத்த வார்த்தைகள் தமிழில் வந்து ரெட்டை கிளவி ஒன்றை போல தோற்றம் கொடுக்கக்கூடிய அப்படின்னு வார்த்தை வருது பார்த்தீங்களா, அந்த மாதிரி இப்போ உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஏன் வந்து இந்த மாதிரி பயிற்சி கொடுக்குறோம் அப்படின்னா, இந்த பயிற்சி தான் உங்களுடைய பேச்சு திறமை, பேச்சு வன்மை ரொம்ப விரைவாக கொண்டு செல்லும். ओके, यदि आपका YouTube Tamil channel Hindi में बात करेंगे, आइए लगातार देख लेना। जो सब्सक्राइब ना किए वो सब्सक्राइब करके देख लेना। धन्यवाद।